அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு புளி அரிசி உப்புமா தாங்க செய்ய போகிறேன். இது வந்து அம்மா வந்து வீட்டில் வந்து அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து பச்சரிசியை வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா அலசிட்டு ஊற வச்சிட்டேன் பாருங்கள். இப்போ தண்ணியை இருத்துக்கலாம். அரிசி வந்து பாருங்கள், தண்ணியெல்லாம் இருத்தாச்சுங்க. இப்போ மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 3 மிளகா சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து இவ்வளோ தாங்க புளி எடுத்துருக்கிறேன். தேங்காய், அது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாகவே வந்து மாவு வந்து அரைச்சிக்கிறலாம். மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து அரிசியை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ கடாயில் வந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே கடுகு கொஞ்சமாக கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். கடுகும் கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி சாரை கழுவி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டே இருக்கணும். அரைக்கும் போதே, மாவு அரைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். பார்த்து அளவாக சேர்த்துக்கங்க. உப்பு பத்தலை, அதான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டே இருங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இந்த உப்புமா செய்யும்போது அம்மா ஞாபகம் தாங்க வருது. ஏன்னா அம்மா வந்து பக்கத்தில் இல்லை, ஊரில் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை செஞ்சு கொடுத்தாங்கண்டா டக்குன்னு செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு பதிலாக இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா புளிப்பாகவும் இருக்கும். நல்லா தேங்காய் இதெல்லாம் காரத்துக்கு காஞ்ச மிளகா எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த உப்புமா வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம். ஏன்னா புளிப்பு உரப்பு அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று திரண்டுருச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் உதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் நல்லா உதிரி ஆகணும்.
பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான புளி அரிசி உப்புமா வந்து ரெடி ஆச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் அந்த அரிசி வேகிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி உதிரியாக வரணும் நல்லா. ரொம்பவும் டேஸ்டியான புளி அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.